தேசம் அழியுது பார், இயேசு வரப்போகிறார். கன்னியாகுமரி.
தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நாம் வசிக்கிற தேசத்துல இருக்கிற சிறு பிள்ளைகளுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். கிறிஸ்தவ சிறு பிள்ளைகள் நாளுக்கு நாள் தேவ பக்தியிலே வளர்கிறவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து தேவ பக்தியிலே வளர்கிறவர்களாய் இருக்கும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நம்முடைய சிறு பிள்ளைகள், நம்முடைய கிறிஸ்தவ சிறு பிள்ளைகள் ஒவ்வொரு ஆலய ஆராதனையிலும் அவர்கள் கலந்து கொள்ளவும், அது மாத்திரமல்ல விபிஎஸ் சண்டே ஸ்கூல் என்கிற அவர்களுடைய சம்பந்தப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவர்கள் தவறாமல் கலந்து கொள்வதற்கு பெற்றோர்கள் ஊக்குவிக்கவும், அவர்களும் கலந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு பயப்படுற பயத்திலையும் தேவ பக்தியிலே அவர்கள் வளர்கிறவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். அண்ட் அது மாத்திரமல்ல, கிறிஸ்தவ சிறு பிள்ளைகள் எந்த ஒரு பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் விடாதபடிக்கு அவர்கள் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். சிறுவர்கள் மத்தியிலே போதிக்கப்படுகிற போதனைகளானது அவர்களுடைய இருதயத்திலே நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட விதைகளாய் விழவும், அது ஒன்று முப்பது அறுபது நூறுமாய் பலன் கொடுக்கவும், அவர்கள் முதிர் வயது வரைக்கும் அவர்களுக்கு சொல்லப்படுகிற அந்த வார்த்தைகளை அவர்கள் கைவிடாது காத்து கொள்ளுகிற இருதயத்தை கர்த்தர் தந்தருளும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, சிறு பிள்ளைகள் தங்களுடைய குடும்பங்களுக்குள்ளே அவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கவும் ஜெபிக்கவும் தனி ஜெபம் பண்ணவும் அவர்கள் பெற்றோர்களால் ஊக்குவிக்கப்படவும் பெற்றோர்களும் அதை செய்கிறவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயத்துல இருக்கிற சிறு பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் தேவனை அண்டிக் கொண்டு தேவனுடைய வார்த்தையிலே வளர்கிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கிறிஸ்தவ சிறு பிள்ளைகளுக்காக நாங்கள் பாரத்தோடு வருகிறோம் சுவாமி. ஆமாண்டவரே, கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிங்க. நீர் அவர்களை அணைத்து கொண்டு அவர்களை ஆசீர்வதித்தீங்களா ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். சிறு பிள்ளைகள் என்னிடத்துக்கு வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை செய்யாதிருங்கள் என்று சொன்னீங்களப்பா. அப்படியாய் ஆண்டவரே, பெற்றோர்கள் ஆண்டவரே அந்த சிறு பிள்ளைகளுக்கு சாட்சி உள்ளவர்களாய் இருக்கத்தக்கதாய் அவர்களை கிறிஸ்துவே அண்டையிலே வழி நடத்தி செல்லுகிற நல்ல பெற்றோர்களாய் இருக்கட்டும் ஆண்டவரே. ஆலயத்திலே ஆண்டவரே அவர்களுக்காக இருக்கிற ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சண்டே ஸ்கூல் ஆண்டவரே விபிஎஸ்ல தவறாமல் ஒவ்வொரு பிள்ளைகளும் கலந்து கொள்ளத்தக்கதாய் அங்கு சொல்லப்படுகிற வார்த்தைகளை ஆண்டவரே நல்ல நில நிலமாகிய தங்களுடைய இருதயத்திலே அதை பதித்து கொண்டு ஆண்டவரே அவர்கள் நூறு மடங்கு பலன் கொடுக்கத்தக்கதாய் முதிர் வயது வரைக்கும் அதை விடாமல் பற்றி கொள்ளத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளிச்சீங்க.
எந்த ஒரு பாவ பழக்க வழக்கங்களுக்குள்ளேயும் சிறு பிள்ளைகள் சிக்கி விடாதபடிக்கு கர்த்தர் காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, சிறு பிள்ளைகளை கர்த்தர் வேலி அடைங்க. நாளுக்கு நாள் தேவ பக்தியிலும் மனுஷ தயவிலும் நீங்க எப்படி வி- விருத்தி அடைந்தீங்களோ ஆண்டவரே, ஞானத்திலும் அறிவிலும் பிள்ளைகள் விருத்தி அடைய கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, சிறு பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும். சத்துரு அவர்களை குறிவைக்காதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. கர்த்தாவே, நீர் அப்படியே செய்யறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.